சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள். இப்போ நம்ம கிரிவலம், நித்திய கிரிவலம் வந்துட்டுருக்கோம். இந்த இடம் எந்த ஊர் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை வையாவூர், தென் திருப்பதி என்று சொல்லக்கூடிய திருமலை வையாவூர். இந்த திருமலை வையாவூரில் நமது காசி ஸ்ரீ சொர்ண பைரவர், காசி விசாலாட்சி விஸ்வநாதர் சுவாமி, அனைத்து தெய்வங்களும் அருள்பாலித்து வருகின்றார்கள். நமது ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி கிரிவலம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்பொழுது நித்திய கிரிவலமும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதுதான் கிரிவலம், நித்திய கிரிவலம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தமான ஒரு இடம். இந்த கிரிவலத்திலேயே திருவண்ணாமலைன்னு சொல்கிறோம், திருக்கழுக்குன்றம், திருமலை வையாவூர்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட இந்த திருமலை வையாவூரில் மிகப்பெரிய உலகிலே இல்லாத அதிசயம் என்னென்னா, மலை மேலே எம்பெருமான் பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் அருள்பாலித்து வருகின்றார். மலை அடிவாரத்தில் காசி விஸ்வநாதர் சொர்ண பைரவர் அருள்பாலித்து வருகிறார். இங்கு சிவனையும் மகாவிஷ்ணுவையும் சேர்ந்து சுத்தக்கூடிய அமைப்பு உலகிலேயே இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த இடம் மிக அற்புதமான இடம். இந்த இடத்துல அனைவரும் வந்திருந்து கிரிவலம் செல்கிறார், வந்து செல்கிறார்கள். இப்போ இந்த கிரிவலத்தில் மிக சிறப்பான இந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நித்தியவர கிரிவலம் வந்துன்னு இருக்கோம். இந்த கிரிவலம் வர்றச்ச பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் ஒரு மிக சிறப்பு. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சாத் பெருமாளும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய பின்பு பின்பகுதி. இந்த பின்புறத்தில் மிகப்பெரிய ஒரு காற்றலை ஓட்டம், அதாவது சித்தர்கள்னு சொல்லலாம், சிவபெருமான்னு சொல்லலாம், மகாவிஷ்ணுன்னு சொல்லலாம், எல்லா தெய்வங்களையும் சொல்லலாம். இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா காற்று பாருங்க, அப்படியே சிலு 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 சிலுன்னு அடிக்கிறது. இந்த இடத்துல வரக்கூடிய காற்று என்னன்னா மூலிகை காற்று. இந்த இடத்துல யார் ஒருவர் வந்து நின்று கொண்டு பெருமாளையும் சிவபெருமானையும் சேர்ந்து பிரார்த்திக்கிறார்களோ அவளுக்கு என்ன விதமான நோய்கள் இருந்தாலும் நிவர்த்தி உண்டாகும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. ஏன்னா இந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான மூலிகை காற்று. ஒரு மனிதன் நோய் வருவது எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா மன அழுத்தங்கள்னால தான் நோய் வரும். அந்த மன அழுத்தங்கள்ன்ற சொல்கிற பிபின்னு சொல்லுவா. அந்த ப்ரெஷர் ஏறுறதுனால தான் ஒவ்வொரு விதமான நோய்களும் ம மனித பிறவிகளுக்கு உண்டாகுது. அப்பேற்பட்ட அந்த பிபி என்கின்ற ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடம் நடந்தால் அபூர்வமான உண்மைகள். சமீபத்தில் ஒருத்தர் வந்து இதை வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் அஞ்சு நிமிஷம் இருந்து பிரார்த்தனை பண்ண போனால் அது தெய்வாதீனமாக என்னான்னு பரிபூர்ணமாக அவளுக்கு உணர்ந்தாத அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவள் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் மிக குறைவாக நார்மலாக வந்துடுத்து அவளுக்கு. இது நடந்த உண்மை. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம். இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு காற்று வருது. இந்த காற்று நம்ம உடம்புல பட்டவுடனே நமக்கு சடார்னு எல்லா விதமான நோய்கள் நிவர்த்தி ஆகுது, ப்ரெஷர்லாம் நம்ம குறைஞ்சிடுது. இந்த இடத்துக்கு அவசியம் ஒரு முறை வந்திருந்து இந்த கிரிவலத்தில் கலந்துங்கோ. கலந்துட்டு இந்த இடத்துல பர்டிகுலராக அந்த இடத்துல நின்று பிரார்த்தனை பண்ணிங்கோ. அந்த பரிபூர்ணமான காற்று வந்து நம்ம உடம்புல படுறப்ப எல்லா விதமான நோய்களும் நமக்கு நிவர்த்தி உண்டாகுது. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. இது கிரிவலத்தில் கிரிவலம் வரச்சா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புஷ்கரணி, வராக புஷ்கரணின்னு பேர். கங்கா மாதா. இந்த வராக புஷ்கரணி தீர்த்தம் தான் சாட்சாத் எம்பெருமான் மலையில் இருக்கா பாருங்க. பெருமாள் தென் திருப்பதி அலமேலம்பிகா சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள். பெருமாளுக்கு இந்த தீர்த்தத்திலேருந்து தான் அபிஷேக ஜலம் போகிறது இங்கேருந்து. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணிய தீர்த்தம் வராக தீர்த்தம்னு பேர். எல்லாரும் தீர்த்தத்தை பாருங்க. எல்லா விதமான பாபகர்மாக்கள்லாம் நிவர்த்தி உண்டாகும். கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, கோதாவரி, நர்மதான்னு சொல்கிறா. அப்பேற்பட்ட ஒரு மிக புண்ணிய தீர்த்தம். இந்த புண்ணிய தீர்த்தத்தை தரிசனம் பண்ணாலே நமக்கு எல்லா விதமான நோய்கள்லாம் நிவர்த்தி உண்டாகும். அவசியம் அனைவரும் இந்த சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து சுத்தக்கூடிய கிரிவலத்தில் அனைவரும் பரிபூர்ணமாக கலந்து கொண்டு பேரானந்தம் ஆழ்வ வாழ்வ வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய. நமோ நாராயணா. ஓம் ஸ்ரீ பைரவாய நமோ நமஹ.